கோவிருட் காப்ஸ்யூல்கள். உங்கள் நோயெதிர்ப்பு மண்டலத்தை இயற்கையாகவே வலுப்படுத்துங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி என்பது தொற்றுகளுக்கு எதிரான உங்கள் முதல் வரிசையாகும். நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது, நுண்ணுயிர் எதிர்ப்பு, நோயெதிர்ப்பு தூண்டுதல் மற்றும் நச்சு நீக்குதல், சுவாச ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் ஆன்டிபாடிகளை அதிகரிக்கிறது. முக்கிய மூலிகைகள்: கிலோய் நோயெதிர்ப்பு செல்களை செயல்படுத்துகிறது, முலேதி பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராடுகிறது, டி-செல்களைத் தூண்டுகிறது, அஸ்வகந்தா மேக்ரோபேஜ் செயல்பாடு மற்றும் செல்லுலார் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. அறிகுறிகள்: குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி, அடிக்கடி ஏற்படும் நோய் அல்லது சோர்வு, வைரஸ் காய்ச்சல் அல்லது வானிலை தொடர்பான அசௌகரியம். மருந்தளவு: ஒரு நாளைக்கு இரண்டு முறை அல்லது அறிவுறுத்தல்களின்படி ஒன்று காப்ஸ்யூல். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துங்கள், உங்கள் ஆரோக்கியத்தை உள்ளிருந்து பாதுகாக்கவும்.